பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள் எனக்காக விரதம் இருக்கின்ற என் அன்பு பிள்ளையே உன்னுடைய விரதத்தினை உன் அப்பன் முருகன் மனமாற ஏற்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருந்த போதிலும் பல்வேறு வேலைகளால் பணிச்சுமையினை நீ சகித்த போதிலும் உன் அப்பன் முருகனாகிய எனக்கு விரதம் இருந்தே தீருவேன் என்று பிடிவாத குணத்தோடு விரதம் இருந்தாயே என் மீது நீ கொண்ட பக்தியை உணர்ந்தேன் உன்னுடைய இந்த வைராக்கியமான குணத்தை கண்டு மெச்சுகின்றேன் எப்படி நீ வைராக்கிய குணத்தோடு எனக்கு விரதம் காட்டினாயோ அதே வைராக்கிய குணத்தோடு உன்னை வாழ வைத்தே தீருவேன் உன் அப்பன் முருகன் படை வீட்டில் வந்து என்னை காண நீ பக்தியோடு வருவதை பார்த்தேன் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் வெற்றி மேல் வெற்றியினை அள்ளித்தரப் தரப்போகின்றேன் எந்த காரியத்தினை மனதில் நினைத்து நீ கந்த சஷ்டி விரதம் இருந்தாயோ அந்த காரியத்தினை உனக்கு நிறைவேற்றி தருகின்றேன் பெற்றுக்கொள் உலகின் ஒரு மூலையில் இருந்தபடி முருகா உன்னை காண வர முடியவில்லையே என்று நீ இயங்குவது எனக்கு தெரிகின்றது இந்த நல்ல நாளில் கூட உன்னுடைய ஆலயத்திற்கு வந்து சூரசம்ஹார நிகழ்வினை பார்க்க முடியவில்லையே என்று நீ பரிதவிப்பது புரிகிறது உன்னுடைய இந்த சூழ்நிலையினை புரிந்து கொண்டு உன் அப்பன் முருகனாகிய நான் உனைக்கான நீ இருக்கும் இடத்திற்கே வருகின்றேன் இன்று முதல் நீ உன் வாழ்வில் தொட்டதெல்லாம் துளங்கப் போகின்றது உன் எதிரிகள் உன்னை கேலி செய்து கைகொட்டி சிரித்ததை பார்த்தேன் என் பிள்ளையே எந்த இடத்தில் நீ வெட்கி தலைகுனிந்து நின்றாயோ அந்த இடத்திலேயே உன்னை உயர்த்துவே செய்வினைகளும் கட்டுக்களும் அருந்து ஓடப் போகின்றது குழந்தை இல்லாத ஏக்கத்தோடு நீ இருந்த விரதத்தினை நான் பார்த்தேன் என் பிள்ளையே கார்த்திகை பெண்களுக்கு பாலகனாக வந்த இந்த பாலகுமரன் உன்னுடைய வேண்டுதலை ஏற்று உன் வயிற்றில் உடிக்கப் போகின்றேன் கலங்காதே ஆனாகவோ பெண்ணாகவோ உன்னுடைய வயிற்றில் வந்து வாய் நிறைய உன்னை அம்மா என்று அழைக்கப் போகின்றேன் காத்திரு திருமண வரம் வேண்டி இந்த முருகனை நம்பி விரதம் இருந்தாய் அல்லவா உனக்கு நிச்சயமாக இந்த ஆண்டே திருமண யோகம் தருகின்றேன் வேலை வேண்டி வேதனையோடு நீ வேண்டி வந்ததை பார்த்தேன் என் பிள்ளையே வேலன் நானும் துணைக்கு வந்து உனக்கு வேண்டிய வேலையினை பெற்றுத் தருகின்றேன் பெற்றுக்கொள் உன்னுடைய குடும்பத்தில் இருந்து பிரச்சனைகள் எல்லாம் மறைந்து ஓடப் போகின்றது உன்னுடைய வியாபாரமும் தொழிலும் விற்பியடைய போகின்றது உன் வாழ்க்கை துணையோடு இருந்த மனக்கசப்பினை நீக்கி உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வாழ வைக்க வடிவேல் முருகன் வந்துவிட்டேன் முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி கந்த சஷ்டி விரதம் இருந்தேன் அவனுடைய அருளால் அனைத்தையும் பெற்றேன் என்று நீ சொல்கின்றவரை நீ என்ன என்ன கேட்டு விரதம் இருந்தாயோ அவை அனைத்தையும் உனக்கு நிகழ்த்தி தருவேன் என்னை நம்பி வந்த உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிட மாட்டேன் உன் மனதின் பாரத்தினை என்னிடம் இறக்கி வைத்துவிடு இனி நீ கண்ணீர் விட்டு தேவையில்லை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று நீ இட்ட கோஷமானது என் செவியை வந்து சேர்ந்தது எப்பொழுதும் காத்திடுவேன் எந்த வினை வந்தாலும் கந்தா என்று சொல்லி முன்னேறி செல் அந்த இடத்தில் உனை காக்க அழகன் நான் வந்துடுவேன் இந்நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் போதும் உன்னுடைய கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன் இன்று முதல் நீ உன் வாழ்வில் அடையாத ஆனந்தத்தை எல்லாம் ஒவ்வொன்றாக அடைய துவங்குவாய் பெற வேண்டும் என்று நினைத்து நீ பெறாத வெற்றியை பெற்று நீயும் வாழ்வாய் உன் வாழ்க்கையில் இன்பம் நிரந்தரமாக போகின்றது நீ தேடி அலைந்த நிம்மதியினை இந்த முருகன் உனக்கு தரப்போகின்றேன் உள்ளன்போடு உன் முருகன் ஆகிய என தேடி வந்தாய் அல்லவா இனி நான் உன்னை உள்ளங்கையில் வைத்து தாங்கிடுவேன் இனி சஞ்சலத்திற்கும் சங்கடத்திற்கும் உன் வாழ்க்கையில் வேலையில்லை கஷ்டம் கவலை கண்ணீர் சோகம் இன்னல் போராட்டம் நோய் நொடி நொம்பலம் என அனைத்து எதிர்மறையான தீமைகளையும் உன்னிடமிருந்து விளக்கிவிட்டேன் இன்பம் சந்தோஷம் மகிழ்ச்சி ஆனந்தம் சுகம் ஒற்றுமை போன்ற நேர்மறையான அனைத்தையும் உன் வாழ்க்கைக்குள் புகுத்திவிட்டேன் இனி நீ இந்த பூமியில் எப்படி எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அத்தனை ஆசைகளும் பெற்று இந்த முருகப்பெருமானின் பேரொருளால் வாழ்வாங்கு வாழ்ந்து முக்தி நிலை பெறுவாய் உன் இறுதி காலம் வரை நான் உன்னோடு கூடவே இருந்து உன்னை காத்து உன்னை எனக்குள் ஐக்கியமாக்கிக் கொள்கின்றேன் இந்த நல்ல நாளில் உன் அப்பன் முருகன் உனக்காக அளிக்கின்ற வாக்குறுதி இது என் மீது உள்ள நம்பிக்கையை மட்டும் என்றும் இழந்து விடாதே நம்பிக்கையோடு போராட துணிந்து நில் உன் போராட்டத்தை வெற்றியாக்கித்தர தர உன் அப்பன் முருகன் உன்னோடு களத்தில் நிற்பேன் எப்பொழுதெல்லாம் நீ உன் வாழ்வில் சோக நிலையினை அடைவதாக உணர்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய இந்த அருள் வாக்கினை கேள் இந்த வாக்குறுதியின் மூலமாக உன் வாழ்க்கையோடு நான் இணைந்து உன்னை வாழ வைக்கப் போகின்றேன் ஓம் சரவணபவா என்ற நாமத்தினை மட்டும் ஒரு நாளும் விட்டுவிடாதே அந்த நாமத்திற்குள் நான் இருந்து உன்னை நலமோடு வாழ வைப்பேன் தினி உன் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் தான் வர வேண்டுமே தவிர கஷ்டத்தின் கண்ணீருக்கு உன் வாழ்க்கையில் வேலையில்லை நிச்சயமாக சத்தியமாக உறுதியாக உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன் இன்னும் சொல்ல முடியாத துயரங்கள் எதுவிருந்தாலும் என் மீது வாரத்தினை போட்டு உன் வாழ்க்கையினை வாழ துவங்கு இனி யார் நினைத்தாலும் உன்னை வீழ்த்த முடியாது மகிழ்ச்சியோடு சென்றுவாய் என் மகனே இன்று முதல் நீ இன்பமாக இருப்பாய் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ